Thanjavur special பொரிச்ச குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் காஞ்சோன்னே பிரியாணி இலை, கிராம்பு, கல்பாசி, இந்த பட்டை கொஞ்சம், இந்த 4 மட்டும்தான் போடணும். இதோட வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம போட்டு தாளிக்க போகிறோம். இப்போ பிரியாணி இலை, பட்டை இதெல்லாம் போட்டுடலாம். கிராம்பெல்லாம் வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி இதோட சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரணும். தக்காளி தோல்லாம் நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கணும். ஏன்னா இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே வந்து இந்த தக்காளினால தான் வருது. இப்போ இது கூட நம்ம நறுக்கி வச்ச காய்கறிகள், நம்ம நாட்டு காய்கறிகள் என்னென்ன காய்கறிகள் இருக்கோ எல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட்லாம் சும்மா கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிடாதுங்க. ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டோம்னா அதனுடைய சத்து குழம்புலையும் இருக்கும், பிள்ளைங்களும் சாப்பிட்ருவாங்க. நான் இதில் கத்திரிக்காய், கேரட், முருங்கைக்காய், பூசணிக்கித்து போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கேற்ப போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கணும், பச்சை ஸ்மெல்லாம் போகணும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் விடலாம். இது வேகட்டும். இப்போ இதை அரைக்கிறதுக்கு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேங்காய் துருவல் கொஞ்சம், சோம்பு தேவைக்கேற்ப, ஜீரகம் தேவைக்கேற்ப, மிளகு ஒரு 10 மிளகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டு இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ காய்கறிகள்லாம் வெந்துருச்சு. இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டை இந்த குழம்போட சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விடணும். ரொம்ப கொதிக்க விட வேணாம், ஒரு கொதி கொதிக்க வச்சா போதும். தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க வச்சிடணும். இப்போ தஞ்சாவூர் ஸ்பெஷல் பொரிச்ச குழம்பு ரெடி. இந்த டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.